ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அஸ்வினி ஹேர் ஆயில் பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அஸ்வினி ஹேர் ஆயில் பற்றி சொல்லவே வேண்டாம், சூப்பரான ஒரு ஆயில் தாங்க. இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலராக இருக்கும். இதோட ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸாக சூப்பராக இருக்குங்க. நல்லா எனக்கெல்லாம் இந்த ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப பிடிக்கும், அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹேர் வந்து நல்ல ஒரு க்ரோத்தாக, நல்ல ஒரு ஷைனிங்காக, சூப்பராக ஸ்மூத்தாக நல்லா இருக்குங்க. இது ஆல்ரெடி நான் 90 அந்த அதாவது வந்து அஸ்வினி ஹேர் ஆயில் வந்து ஸ்டார்டிங்லேயே நான் வந்து இது யூஸ் பண்ணியிருக்கேங்க. சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து முடி ரொம்ப ஸ்கூல் டைமில் ரொம்ப கொட்டிகிட்டே இருந்துச்சு. அந்த டைமில் வந்து இது யூஸ் பண்ணேங்க. அந்த கொட்டுறதெல்லாம் நின்றுட்டு கொஞ்சம் ஓரளவு நல்லா வளர்ந்துச்சு, நல்லாவே வளர்ந்துச்சுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் ஆயில். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஹெர்பலாக இருக்கிறதுனால நமக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நம்ம ஸ்டார்டிங்கில் இது அந்த ஆயில் ஸ்டார்ட் பண்ணுறப்ப தேக்க ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கொட்டிட்டு அப்புறமா தான் அது வந்து செட் ஆகும். நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறப்ப நல்லா வளர்ந்துட்டே இருக்குங்க நம்மளுக்கு வந்து. அது மட்டும் இல்லை, பொடுகு அந்த மாதிரி எதுவுமே வராது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆயில் யூஸ் பண்ணுறப்ப. இது வந்து 40 கிராம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, 45 கிராம் வந்து நம்மளுக்கு 40 ருபீஸ் கிடைக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது வந்து நம்ம எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இங்கே தான் கிடைக்கும், அங்கே தான் கிடைக்கும் அப்படிலாம் இல்லை, எல்லா கடைகள்லையுமே இந்த அஸ்வினி ஹேர் ஆயில் கிடைக்கும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். செம்மையாக முடியை வளர்த்து நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு க்ரோத்தான ஹேர் வரும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.